பூ பரவாயில்ல, நல்லா மொட்டா தான் இருக்குது. கிட்ட எவ்வளவு அழகா இருக்குது. மூணு பேருக்கும் போதும்ல, இல்ல கூட காப்படி வாங்குவோமா? சரி போதும். பூமாரிக்கும் பொன்னிக்கும் துளசிக்கும் தானே கெட்டினதை அதை வைக்கிட்டு மீதியை சாமி கட்டி போடுவோம். எங்கிட்ட வந்துட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. காலையிலே கிளம்பிடுவேன்னு சொன்னாங்களே. சரி, ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பால் தான் வாங்கிட்டு வரணும் காப்பி போடுறதுக்கு. பூவை கட்டி முடிஞ்சா நமக்கு வேலை முடிஞ்சிருச்சு. சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியலையே. என்னங்க, எங்க அவங்க எங்க நிக்காதுன்னு போன் போட்டு கேளுங்க.
கேட்டுட்டுமா, காலையில கிளம்பிட்டாங்களா? இந்தா ஒரு 3/4 மணி நேரத்துல வந்துருவோம்ப்பா அப்படின்ட்டாரு. கிட்ட வந்துட்டாங்களாம்.
ஏங்க இது பழைய வீடெல்லாம் இருக்கு, என்னமோ நினைச்சிடக்கூடாது. அவங்கெல்லாம் ஏசிலே வளர்ந்தவங்க. அதனால நம்ம மாரிக்கு வீட்டுக்கு போய் இருப்போமாங்க. புது வீடு தானங்க அப்படியே கிடக்குது. அங்க பொண்ணு பார்த்த மாதிரி இருக்கும், டீசெண்டாவும் இருக்கும்ல. இங்க பாருங்க, பழைய வீடா இடிஞ்சுதா வந்து கிடக்குது. என்னமோ நினைக்க கூடாதுல்ல.
காமாட்சி, நானும் அப்படிதான் நினைச்சேன். அவருக்கு நம்மளை பத்தி தெரியும், அந்த பையனுக்கு நம்மளை பத்தி தெரியாது. சரி நம்ம வீட்டுல இருந்துக்கலாமே அப்படின்ட்டு தோணுச்சு. அதுவும் இல்லாம அங்க கிளீன் பண்ணாம கிடக்கு. வீட்டுக்கு போய் ஒரு மாசம் மேல ஆச்சுன்ட்டு வர மாறி சொன்னா, இன்னும் கிளீன் பண்ணி எடுத்து போறதை விட பேசாட்டு இங்கேயே வச்சு பாக்கட்டு, அவங்களுக்கு இப்படி பிடிச்சா பிடிக்கட்டு, இல்லாட்டா இருந்துட்டு போட்டு அப்படிதான்.
காத்தே இல்லைங்க. பாவம் எப்படி வந்து இருப்பாங்க. கூட ஒரு டேபிள் ஃபேன் பக்கத்துல மீனா பிள்ளை வீட்டுல இருந்து வாங்கிக்கிட்டு வைப்போம், கொஞ்சம் காத்தோட்டமா இருக்கும்ல.
வீடுதான் பாத்துட்டே இருக்கேன், ஒன்னும் அமைய மாட்டேங்கலாமா. இந்த வீட்டுல நம்ம ஏசியும் மாட்ட முடியாது, நிறைய பிளக் பாயிண்டும் மாட்ட முடியாது. அந்த காலத்து வீடு, அதே நானும் எதுவும் மாட்டாம இருக்கேன். சரி, சாருக்கு தான் நம்ம நிலைமை தெரியுமே. பால் மட்டும் தானே வாங்கணும், காப்பி தூள் எல்லாம் இருக்குதுல்ல.
ஏங்க இனிப்பா தான் இருக்குது, காரம் எதுவும் இல்லை. அதனால கார சேவும் மிச்சரா எதா இருந்தா வாங்கிட்டு வாங்க. அப்புறம் பசும்பாலுக்கு சொல்லியிருந்தேன், வரவில்லை. அவர்கிட்ட பாலை வாங்கிட்டு வந்துருங்க, காப்பி தூளும் வாங்கிட்டு வந்துருங்க. சாப்பிடுவாங்களாங்க மத்தியானம்? சமையல் ஏதாவது பண்ணணுமா?
இல்லம்மா, அவர்கிட்ட கேட்டேன், சாப்பாடு எதுவும் வேணாம், நிச்சயம்னா முடியிட்டு அதுக்கப்புறம் உங்க வீட்டுல சாப்பிடுவேன் அப்படின்ட்டாரு. சாப்பிட மாட்டாங்க இப்போதைக்கு. பலகாரம் மட்டும் வச்சு காப்பியோ சர்பத்தும் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வரேன். காப்பி வேண்டாம்னா சர்பத்தை கொடுப்போம் என்ன. சரி, அப்ப நான் கிளம்புறேன். வேற எதுவும் வாங்க வேண்டாம்ல?
இல்லைங்க, வேற எதுவும் வேணாம், மீதி எல்லாம் இருக்குது. பொண்ணிட்டு சொன்னேன், எல்லாம் எடுத்து வாங்கிட்டு எடுத்து வச்சாலோ என்னமோ, பூமாரி கிளம்புனாலோ என்னமோ. சரி, நான் அவர்கிட்ட போய் பாக்குறேன், நீங்களும் வாங்கிட்டு சீக்கிரம் வாங்க. இந்த பூமாரி கிளம்புனாலோ என்னன்னு தெரியலையே, முகத்தையும் தூக்கி வச்சுக்கிட்டே உக்காந்துருக்கா. ஏ பூமாரி,
இங்க என்ன கல்யாண வீடா? இம்புட்டு பூ வாங்கி போட்டு கட்டிட்டு இருக்கீங்க? சும்மா பொண்ணு பக்கம் தானே வராங்க. இந்தா அவங்களே வாங்கிட்டு தானே வருவாங்க. என்னத்துக்கு இவ்வளவு பூவு? ஏம்மா, நிச்சயதார்த்தம் எதுவும் முடிக்க போறீங்களா? எதுனாலும் என்கிட்ட சொல்லிருங்க, பாத்துக்கோங்க.
ஆமா, பொண்ணு பார்க்க வந்தவன் அந்த ஆளு நிச்சயத்தை முடிச்சு கல்யாணத்தை உடனே முடிச்சுட்டு போறாங்க. ஏடியவா? ஆமா, நீ ஏன் கிளம்பாம இப்படி நிக்குத? பட்டு சரியெல்லாம் எடுத்து வச்சிருந்தோம்ல, நகை நட்டுலாம் எடுத்து போடு. எந்த பாத்துக்கிட்டே இருக்க? அவங்க வந்துட்டாங்களாம், இன்னும் 3/4 மணி நேரத்துக்குள்ள வந்துருவாங்களாம்.
எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை. நான் என்ன ஆடா மாடா என்னை வந்து பாக்குறதுக்கு? எனக்கு பிடிக்கலம்மா, படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். பொண்ணை பாரு மாப்பிள்ளைய பாருன்ட்டு எனக்கு பிடிக்கவே இல்லம்மா.
வேண்டான்னு சொல்லிருங்கம்மா, எனக்கு பயமா வேற இருக்குது.
இந்த பாரு, நல்ல நல்லதுமா என் வாயில எதுவும் வாங்கிட்டு போயிடாத. ஒழுங்கு மறுவாதையா இப்ப புடவையை கட்டக்கூடிய வழியை பாரு. துளசி இருக்குதா? அப்போ அவள்கிட்ட போய் பட்டுறதும் கேட்டு நகையெல்லாம் போட்டு ரெடியாகக்கூடிய வழியை பாரு. அவ கிட்ட வந்துட்டாங்க பிடிக்கலையாம்மா பிடிக்கல. இதை விட உனக்கு எவண்டி வருவான் மாப்பிள்ள? சீமை இல்லாதவன் வரானக்கும். நல்ல இடம், நல்ல மாப்பிள்ளை பையன் பார்த்து கல்யாணம் பண்ணா பிடிக்கல படிக்க போறேன்ட்டு. இவ படிச்சு பெரிய கலெக்டரா வர போறா. படிச்சவெல்லாம் எப்படி இருக்காங்க நமக்கு தெரியாது. போ போ, மொதல் போய் ரெடி ஆகு. என் வாயில எதுவும் கேட்டுட்டு போயிடாத. அத்தை ஸ்வீட்டு மட்டும் போதுமா? மட்டும் தான் இருக்கு. ஐயோ யாரோ நிக்காளே முறப்பாளே. பொன்னி, இவளுக்கு கொஞ்சம் நல்ல புத்திய சொல்லி இவளை ரெடி ஆகுமா. அவங்க வந்துட்டாங்களாம், முக்கா மணி நேரத்துக்குள்ள வந்துருவாங்கன்னு இப்பதான் மாமனார் சொல்லிட்டு போறாரு. இவ என்னமோ எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்ட்டு நிக்குதா. என்னை கோவப்படுத்த வைக்காத, நல்லபடியா அவளை ரெடி பண்ணி விடுமா. போ, நான் இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஏண்டி நேத்தனை அம்புட்டு தூரம் சொன்னேன், மறுபடியும் முதல்ல இருந்தே வா. பொண்ணு தானே பார்க்க வராக, பெசாட்டு போய் கிளம்பக்கூடிய வழிய பாப்பியா? இன்னும் நீ கிளம்பல?
மொத்தத்துல எனக்கு எதுவுமே பிடிக்கல. அவங்க வீட்டுக்கு போனது ஒரு தப்பா? அதுக்காக பொண்ணு பார்க்க வருவாங்களா? இவங்க என்ன பெரிய மனுஷங்க? ஏன் ஊர்ல உள்ள பொண்ணே இல்ல?
பாரு பொன்னி எப்படி பேசிட்டு இருக்கன்ட்டு. அவங்க அப்பாட்ட இவளுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு வச்சிருக்குன்னு நான் பேசியிருக்கேன். இவ இப்படி பேசினா எப்படி? எனக்கு அவருக்குள்ள பிரச்சனை ஆகும். நல்ல இடமா, நல்ல இடம். எனக்கு பிடிக்கலன்னா கூட வேண்டான்னு இருப்பேன். அப்பா உங்க மாமாவுக்கும் எல்லாம் தெரிஞ்ச இடம். நல்ல பையன், குடும்பங்களும் நல்ல குடும்பம், வசதி வாய்ப்பு ஒரு குறவு இல்லை. இதை விட என்ன வேணும் பொன்னி சொல்லு? நாங்கெல்லாம் அந்த காலத்திலேயே எல்லாம் எங்க வீட்டுல வசதி இருந்தா கட்டி கொடுத்தாங்க. தண்ணிங்க போய் குளத்துல மோந்துட்டு வரணும், குளிக்கிறதுக்கு குளத்துல போய் குளிக்கணும், பாத்திரம் கழுவுறதுக்கு நாங்க தான் கழுவணும். இப்ப இவளுக்கு அப்படியா? அங்க எல்லாத்துக்கும் வேலைக்கு ஆள் இருக்காங்க, வீடே கொட்டாரம் மாதிரி இருக்குமா. இந்தா அவ தான் சொல்லுதா. இப்படி ஒரு வாழ்க்கை அமையுமா பொன்னி சொல்லு? நீ கொஞ்சம் எடுத்து சொல்லி கிளம்புமா. நீ வேற நல்ல சாரி இருந்தா கேட்டு போங்க. இவ இங்க எப்படி மேல் வழியாம இருக்காளோ, இதை விட 100 மடங்கு அங்க மேல் வழியாம உட்காந்துக்கிடலாம். காப்பில இருந்து டீல இருந்து எல்லாம் கையில வந்துரும். நல்ல இடம். சொன்னா என்னமோ சொன்னதே சொல்லிட்டு இருக்கா. எனக்கு பயமா வேற இருக்கு, இந்த கழுதை எதுவும் உளறிடக்கூடாதா வரவள்கிட்டன்ட்டு. இந்த பாருடி, வரவள்கிட்ட எதுவும் உளறிட்டு கிடந்தியோ அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு. சரிங்க அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க, நான் அவளுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். பூமாரி, நேத்தானே சொன்னேன், ஏன் இப்படி இருக்க? நல்ல இடமா வரும்போது இப்படி தட்டி விடக்கூடாது. யார் யாருக்கு என்னென்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும், புரிஞ்சுதுல்ல? வா கிளம்பு. இந்த புள்ள ஏன் தான் இப்படி வந்துருச்சோ தெரியல. இப்படி எல்லாம் ஊர்ல உலகத்துல கிடைச்சா கண்ணுல வச்சு வெளிக்கு வெளி தெரியாம பொண்ணு பார்க்க வந்த இடத்துலயே தாலியை கட்டி கூட்டிட்டு போயிருவாங்க. நல்ல இடம் வந்திருக்கு, போய் பார்த்துட்டு வந்திருக்கா. வேணாம் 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 வேணான்ட்டா. வயசு வரல இன்னும்.
கடவுளே, இந்த பிள்ளைக்கு சீக்கிரம் கல்யாணம் நல்லபடியா முடியணும். நல்லபடியா முடிஞ்சா உனக்கு வந்து பொங்க வைக்கேன்ப்பா.
விக்ரம், எப்படி இருக்கு பத்தியா ஊரு? எங்க பார்த்தாலும் பச்சை பசைன்னு கண்கொள்ளா கட்சியா இருக்கு பத்தியா? இப்படிதான் நம்ம ஊர்ல பார்க்க முடியுமா? இன்னும் ஒரு முக்கால் மணிக்குள்ள போயிடலாம், ஊருக்குள்ள என்டர் ஆயிருவோம். <laughs> ரொம்ப பிடிச்சிருக்கா எனக்கு. இந்த ஊருக்கு வந்ததுல இருந்தே ஒரே மைண்ட் ப்ளோயிங்கா தான் இருக்கு. <laughs> ரேகா, உனக்கு எப்படி பிடிச்சிருக்கா ஊர்லாம்?
ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஊரையும் பிடிச்சிருக்கு. எனக்கு அந்த பூமாரி பொண்ணை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படியாவது சீக்கிரம் நல்லபடியா கல்யாணம் நடக்கணும். என் பையன் விக்ரமுக்கு அந்த பொண்ணை பிடிக்கணும், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே டேட், வீடு தெரியுமா இல்ல யார்ட்டையும் விசாரிக்கணுமா? வீட்டுக்கு நீ போகலடா. நானு கடை ஓப்பனிங்கா அப்படி முடிச்சுட்டு வந்தேன். வீட்டுக்கு போகணும்னு பார்த்தேன், டைம் இல்ல. அந்த ஒரு பெரியவர் வராரு, அவர்கிட்ட இறங்கி கேளு. Excuse me uncle. டேய், காருக்குள்ள இருந்து பேசினா எப்படிதான் உங்களுக்கு கேட்கும்? வெளியே இறங்கி போய் கேளு போ. Excuse me, Murugan uncle வீடு எங்க இருக்கு? அதான் இப்போ டிராவல்ஸ் கூட ஓபன் பண்ணியிருந்தாங்களே, முருகன். முருகன் இல்ல, முருகேசன். முருகேசன்.
தம்பி, நீங்க பேசுறது ஒண்ணும் விளங்கலப்பா, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
இல்ல, முருகேசன் சொல்லி இங்க இருக்காங்களே, இப்ப டிராவல்ஸ் கூட ஓபன் பண்ணிருக்காங்க. மத்தபடி எனக்கு டீடைல்ஸ் தெரியலையே.
முருகேசனா? எந்த முருகேசனை சொல்ல? தெருவுக்கு ஒரு முருகேசன் இருக்கான். விவரமா சொன்னீங்கன்னா சொல்லுவேன்.
டேட், கொஞ்சம் வரீங்களா? நான் சொல்றது ஒண்ணும் அவருக்கு புரிய மாட்டேங்குது. கொஞ்சம் வாங்க டாடி. என்னடா ஒரு அட்ரஸ் சொல்ல தெரியலையா? பெரியவரே, முருகேசன் வீடு எங்க எங்க இருக்கு? அதான் வெளியூர்ல இருந்துட்டு இப்பதான் வந்திருக்காரு. டிராவல்ஸ் கூட இப்போ ஓபன் பண்ணிருக்காரு. இப்போ ஒரு வாரம் தான் ஆச்சு. அவங்க வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
அட அப்படி சொல்லுங்க தம்பி, நம்ம முருகேசன் வீடு அது தெரியாம இருக்குமா? இப்படியே நேர போய் வலது கை பக்கம் திரும்பினீங்கன்னு வையேன், அதுல ஓட்டுப்புற வீடு இருக்குது. அப்படியே அவங்க வீடு. பக்கத்துல இன்னொரு கூரைப்புற வீடும் இருக்கும். ரெண்டும் அவங்க வீடுதான். நமக்கு விவரமா சொன்னாதானே தம்பி தெரியும். இந்தா உங்க அப்பா சொன்னா புரிஞ்சுக்கிட்டேன் தேவா. ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
இல்ல, முருகேசன் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. வீட்டுக்கு வர மாதிரி சொல்லியிருந்தான். வீடு தெரியல, போன் பண்ண ரீச் ஆகல, அதான். சரிங்க பெரியவரே, ரொம்ப நன்றி. டாடி, பாத்தீங்களா, உங்களுக்கு தான் புரியுது இந்த ஊர் பாஷை எல்லாமே. நான் பேசுறதே புரியல போல உங்களுக்கு.
தம்பி, இதுக்குள்ள கார் போகாது. கார் கப்பலாட்டம் இருக்கு, எப்படி உள்ள போகும்? இதுல ஒரு குட்டியானதே போகும், அதுவே தட்டி தட்டி தான் போகும். கார்லாம் உள்ள போகாது தம்பி, நடந்துதான் போகணும்.
என்ன கார் போகாதா? ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குதோ என்னவோ தெரியலையே. டாடி, நம்ம நடந்துடலாம். மம்மி எப்படி நடப்பாங்க? உங்க மம்மி சாதாரணமா நடக்கணும்னா நடக்க மாட்டா. இப்ப பாரு, நடக்கிறேன்னு சொன்னதான் உண்டு, இறங்கி ஓடியே அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிருவா பாரு. அவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கா. ரேகா, கிளம்புறியா? நடந்தா போகணுமா? அதுக்கு உள்ள கார் போகாதான்.
அதுக்கு என்னங்க, தாராளமா நடந்து போலாம். அப்படி கிராமத்தை பார்த்த மாதிரி இருக்கும்ல. வாருங்க.
அப்பதா இந்த மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பக்கத்துல வந்துட்டாங்களாம். நான் வயக்காட்டுல யார்ட்டையுமே சொல்லாம வந்துட்டேன். அது வேலை செய்யும், சில நேரம் செய்யாது. நான் சொல்லிட்டு வந்துட்டேன்னா அவங்க வேலையை அவங்க பாத்துக்கிடுவாங்க. ஒரு இட்டு போயிட்டு வரேன், யாரும் வந்தாலும் வாங்க இதுங்கன்னு சொல்லு. என்ன சிரிச்ச மாதிரி பேசு.
அட என்னடா நீ வேற, இதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுக்கணுமா என்ன? தெரியாது.
அதுக்கு இல்ல, பேச்சியை தூராத அளவுல கட்டி கொடுக்க போறோம்ட்டு உனக்கு கவலைன்ட்டு எனக்கு தெரியும். அந்த கவலையில அவங்கள வெடுக்குடுங்கன்னு எதுவும் பேசிடக்கூடாது இல்ல. அதே அன்னைக்கு வந்தார்ல சார், தெரியும்ல?
டேய், நம்ம வீட்டுக்கு கரெக்டா வந்துட்டோம். இதான் வீடு. அந்த ஆள் சொன்னார்ல, இந்தா அந்த தம்பி கூட நிக்கிறாரு. தம்பி.
அட வாங்க வாங்கப்பா வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்கப்பா வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
வாங்க சார், வாங்க மேடம், வாங்க. உங்களை கூப்பிடதான் நான் அந்த கிளம்பிட்டு இருக்கேன். அப்பாவும் சொன்னாரு பைக்ல போய் கூட்டிட்டு வந்துரு, வீடு தெரியாதுன்ட்டு. சரியா வந்துட்டீங்களே. ஆமா, இந்தா கேட்டோன்னே சொன்னாங்களே, முருகன் பேர் சொன்னா எல்லாத்துக்கும் தெரியுது. இப்பதான் ஒரு பெரியவர்கிட்ட கேட்டோம், கரெக்டா சொன்னாரு, அதான் அப்படியே வந்துட்டோம்.
<laughs> உள்ள போங்கம்மா, உள்ள போங்க.
விக்ரம், இவரு முருகனோட ரெண்டாவது பையன், அது முருகனோட அம்மா. ஓகே ஓகே. வணக்கம் பாட்டி.
வணக்கம் தம்பி, வணக்கம். உள்ள போங்க, உள்ள போங்க. என்ன இது ரெண்டும் ஆச்சரியமா எங்கிட்டு பார்த்துட்டு இருக்கு? பாத்தியாடி, கொஞ்ச நாளாவே அந்த காமாட்சி வீட்டு இல்ல என்ன கார்ல ஆளுங்க வர்றது என்ன, போறது என்ன, பேசுறது என்ன, கடை திறக்கிறது என்ன, ஒரே இதா தான் இருக்குது. அட காரை பாரு, கப்பல் மாதிரி. ஒருவேளை அந்த பூமாரி பிள்ளை பொண்ணு பார்க்க வந்திருப்பாங்களோ? ஆமாக்கா, நானும் கொஞ்ச நாளா பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். வீட்டுக்கு ஆளு வர என்ன, போறது என்ன, விசேஷம் கழிக்கிறது என்ன, ஒரே இதுவா தான் இருக்குது. பாட்டி, என்ன அந்த பூமாரி பிள்ளை பொண்ணு பார்க்க ஆள் வந்திருக்குமோ? ஆமா, பொண்ணு பார்க்கதான் வந்திருப்பாங்க. அப்படி பொண்ணு பார்க்க வராட்டாலும் அந்த பையனை எப்படியாவது இழுத்து வச்சு அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. இவ குடும்பம் லேசுப்பட்ட குடும்பமா பாரு. அந்த மூத்த பையனுக்கு இப்படிதான் பொண்ணு பார்த்து பார்த்து அமையவே இல்ல. கடைசி ஒரு பெரிய இடமா பார்த்து கல்யாணத்தை முடிச்சு கூட்டு வந்துட்டாளே. அதே மாதிரிதான் இந்த இளைய பையக்கா இருப்பேன், அவனுக்கும் பொண்ணு பார்த்து பார்த்து ஒன்னும் அமையல. கடைசியா இவ என்ன காமாட்சி லேசுப்பட்டவளா, பிடிச்சாலும் பிடிப்பா, புளியங்கொம்பா பார்த்து தான் பிடிப்பா. அந்த பிள்ளை வந்திருக்க வீட்டுல கொண்டு நாலு நல்ல வார்த்தை சொல்லி விடுவோமான்னு இருக்கா. அந்த பிள்ளை வந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி எரிச்சு வச்சுக்கிட்டா. ஆமாக்கா, நீ சொல்ல சரியா. நம்ம கிட்ட ஒரு பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம், அதுக்கே ஒரு நல்ல இடத்துல இருந்து அமைதா பத்தியா? மூணும் பெத்து வச்சிருக்கா முத்தாட்டம். நல்ல நல்ல இடத்துல இருந்து பொண்ணுகளை கொண்டு வந்துட்டா. இந்த பிள்ளையும் இப்ப அதுக்கு தானே படிக்க விட்டுருக்கா. நல்லா படிச்ச மாப்பிள்ளைய பார்த்து கட்டணும்ட்டு. நான் சொல்லதை எழுதி வச்சு கண்ணா நடக்கா நடக்கலையான்ட்டு. இந்தா ஒரு பாட்டு போட்ட பையன் போறான் பாத்தியா. இந்த பையன் இப்ப எதுக்கு வந்திருக்கான்ட்டு எனக்கு தெரியாது. ஆனா இந்த பையலே கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்துருவாங்க பாரேன். அவங்க வீட்டுல என்ன லேசு போட்டாங்களா?
என்ன கிளம்போல்டுகளா, யார வீட்டை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? நீங்க எல்லாம் சேர்ந்தாலே ஒரு குடும்பத்தை பத்தி தான் பேசிட்டு இருப்பீங்க. நல்ல குடும்பத்தையும் நாசாக்கிடுவீங்க பேசி பேசி. இன்னைக்கு என்ன காமாட்சி அக்கா வீட்டு பக்கம் திரும்பி இருக்கு பார்வை.
ஆமா, புறம் பேசுவோம், எங்களுக்கு ஒரு வேலை இல்ல அடுத்தவளை பத்தி புறம் பேசுறதுக்கு. அது உனக்கு வேலை, வீட்டுல வேலையும் கிடையாது சொல்லியும் கிடையாது. இப்படியே ஆம்பளையாட்டம் பேண்ட் சட்டை போட்டு இப்படியே சிரிவே, எந்த வீட்டுல என்ன பாடு நடக்கு, எங்க சண்டை போடுவாங்கன்ட்டு. எங்களுக்கெல்லாம் அது இல்லம்மா.
ஆமா ஆமா, நம்பிட்டேன் நம்பிட்டேன். இப்படி புறம் பேசி பேசிதான் ஒவ்வொரு வீட்லயும் மருமக வீட்டுக்குள்ள ஏத்த மாட்டுக்கா. வாசல்ல கண்டாலே மட்டை எடுத்து விரட்டுக்கா.
கார்த்தி பாவம், கார்த்திகிட்ட பேசாம போன் போட்டு சொன்னா என்ன? கார்த்தி இப்படி இருக்காதீங்க, எங்க வீட்டுல மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, சீக்கிரம் அத்தையை கூட்டிட்டு வாங்க, நாளை போட்டு கடத்தாதீங்க அப்படின்ட்டு.
அடி என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்க? கொஞ்சம் சிரிச்ச மானிதான் இடியேன். இந்தா அக்கா கொடுத்தாங்க மேக்கப் கிட்டு. லிப்ஸ்டிக் எப்படி லைட்டா போடணுமா டார்க்கா போடணுமா? கண்ணத்துல வேணா லைட்டா பிளஷ் மாதிரி எதுவும் பண்ணி விட்டுமாடி.
என்ன பொன்னி, அவங்க தான் அறிவு இல்லாம இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நீயுமா? உனக்கு தான் என்னை பத்தி எல்லாம் தெரியும்ல, வேற என்ன இதெல்லாம் கொண்டு வந்துட்டு தூரத்துக்கு போடு. எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை. நான் கார்த்தி பேசாட்டு போனை போட்டு பேச போறேன், கார்த்தி சீக்கிரம் வாங்க அப்படின்ட்டு. எனக்கு இதெல்லாம் பிடிக்கல பொன்னி.
அடி என்னடி அவர்கிட்டலாம் போன போட்டு சொல்லிடாத, பாவம் மனுஷன் நொந்து போவாங்க. இது என்ன ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பார்க்க தானே வந்திருக்காங்க, எதையும் இப்போதைக்கு சொல்லாத, பாவம் மனசு கஷ்டப்படுவாங்க. என்ன பார்க்க தானே வந்திருக்காங்க, பார்த்தோன்னே உனக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. எனக்கெல்லாம் எத்தனை மாப்பிள்ளை பார்க்க வந்தாங்க தெரியுமா? நான் தைரியமா போல்டா நிக்கத்தான் செஞ்சேன். வர்ற மாப்பிள்ளைகள்ட்ட ஒவ்வொரு கதையை சொல்லி விரட்டி விட்டேன், அது தெரியுமா? அதாவது தெரியாதவங்க என்னைய பார்க்க வந்தாங்க, நான் விரட்டி விட்டேன். நீ அப்படி செய்ய முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா இவரு பாவம் மாமாக்கு ஹெல்ப் பண்ணவரு. மாமா இந்த நிலைமையில இருக்காருன்னா அவர் தான் முக்கிய காரணம். அது இல்லாம நீ அந்த பையன்ட்ட ஏதாவது பேச போய் அந்த பையன் வீட்டுல சொல்லி மாமாக்கு எதுவும் கெட்ட பேர் ஆயிட்டா அது வேற. அதனால பெசாட்டு இரி பூமாரி, நான் சொல்லதை கேட்பேல்ல, பேசாம இரி, சிரிச்சுக்கிட்டே இரி, எல்லாம் நல்லபடியா நடக்கும். பொண்ணு மட்டும்தான் உன்னை பார்க்க வந்திருக்காங்க. அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கெல்லாம் டைம் ஆகும். அதுக்கடையில நீ அடுத்த வாரமே கார்த்தியை வர சொல்லிடு. வந்து வீட்டுல பேசி எடுத்து எப்படியும் ஒரு பிரச்சனை ஆகும். எதுவுமே குழம்பிதான் தெரியும். என்ன சீக்கிரம் வர நாளை கடத்தாம வர சொல்லு.
பொன்னி, நீ சொன்ன மாதிரியே நான் சொல்லக்கூடாது. அந்த பையனை கூப்பிட்டு இப்படி நான் வேற ஒரு ஆளை விரும்புறேன், பொண்ணு பாக்குறதோட நிப்பாட்டிக்கோங்க, அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கெல்லாம் போயிடாதீங்க, வீட்டுல நீங்க தான் ஏதாவது சொல்லணும் அப்படி பேசினா என்ன? ப்ளீஸ் உங்க காலனால வெளியே சொன்னா கண்டிப்பா கேட்பான்ல.
அடியே அவன் கால்ல ஏண்டி நீ விழ போற? பெசாட்டு இரி பூமாரி, ஒருத்தார் பூமி ஆழ்வார்னு பழமொழியே இருக்கு. பெசாட்டு இரி, அவங்க பார்த்துட்டு போட்டு நல்ல விதமா பேசு, முகம் சுளிக்காத. பெசாட்டு இரி, எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன்.
பொன்னி, இது ஜஸ்ட் பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷன் தானே, அடுத்தது நிச்சயம் கல்யாணம் எதுவும் வந்துட மாட்டாங்களே. எனக்கு கார்த்தி கூட நல்லபடியா கல்யாணம் நடக்கும்ல பொன்னி, உன்னை நான் நம்பியிருக்கேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்ன பூமாரி பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, சந்தோஷமா இருப்பியா? முகத்தை தூக்கி வச்சுட்டு இருந்த மாதிரி இருக்கு. ஏன் பொண்ணு பார்க்க வந்தது உனக்கு பிடிக்கலையா? என்ன பொன்னி ஏன் இப்படி இருக்கா? இல்லக்கா, இதானே மொத மொத பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷன் அவளுக்கு வாழ்க்கையில் நடக்கு, அதான் பயப்படுறா. பயப்படாதன்னு சொல்லிட்டு இருக்கேன், வேற எதுவும் இல்லக்கா. பூமாரி சிரிச்ச மாதிரி இருக்கணும், இப்படி முகத்தை தூக்கி வச்சுட்டு இருக்க கூடாது. என்ன பயப்படாத, எல்லாருக்கும் வாழ்க்கையில் நடக்கிறதா. பொண்ணா பிறந்தா பெரிய மனுஷி ஆகுறது, பொண்ணு பாக்குற வர்றது, குழந்தை பெறது, இதெல்லாம் நடக்கிறது சகஜம், சரியா? இதுக்கெல்லாம் பயந்தா எப்படி?
பயப்படாத.
இல்ல அண்ணி, பல்லு வலிச்சாப்புல இருக்கு, அதான் சிரிக்க கூட முடியல. மாத்திரை வாங்கி போட்டா தூக்கமா வந்துரும், அதான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். வேற எதுவும் இல்ல அண்ணி.
காலையிலே சொல்லியிருக்க கூடாதா பூமாரி? உங்க அண்ணன் சொல்லி ஏதாவது மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லியிருப்பேன்ல. கொஞ்சம் போட்டு ஒரு அரை மணி நேரம் தூங்கினாலே போதும், வலி கேட்டிருக்கும். சரி, சிரிச்சமா நின்னுக்க, அப்புறம் அவங்க எதுவும் தப்பா எடுத்துக்கிடுவாங்க.
ஆ சரி அண்ணி.
அண்ணி, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. மாப்பிள்ளை ரொம்ப அழகா இருக்காரு, ஹீரோ மாதிரி இருக்காரு, கோட் சுட்லாம் போட்டு.
இவர் வேற நேரங்காலம் புரியாம. என்ன குழந்தனாரே, வந்துட்டாங்களா? நான் போய் பார்த்துட்டு வர்றேன். குமாரி சிரிச்சமானு இருக்கணும்னு மாத்திரை உங்க அண்ணன் வாங்கிட்டு வர சொல்லுவேன். அவங்க போன அப்புறம் போட்டுக்க.
மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பொன்னி, சூப்பரா இருக்காரு, ஹீரோ மாதிரி இருக்காரு. பணக்கார இடம்னா பணக்கார இடம் இல்லையா? என்ன ஒரு தோரணையா வந்தாரு தெரியுமா? பூமாரிக்கு ஏத்த ஜோடி.